குடும்பங்களில் இருக்கிற பல பிரச்சனைகளையும் சரி செய்தாகணும்னு அருணாச்சலம் வந்தா தான் முடியும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் அருணாச்சலத்தை கொன்று எரிச்சிட்டு தான் போலீஸ்கிட்ட மாட்டின ரவுடிங்க இடத்தையும் அடையாளம் காட்டிட்டானுங்க. ஆனால் உண்மையிலேயே அருணாச்சலத்தை கொன்னுட்டானுங்களா? இல்லை இது போலீஸையும் அலமு குடும்பத்தையும் திசை திருப்புற மாஸ்டர் பிளானா? என்ன போலீஸ்கிட்ட மாட்டின ரவுடிங்க அவங்க பாஸ் கொடுத்த ஐடியாவில் தான் போலீஸ்கிட்டேயே சிக்கினானுங்க. ஏற்கனவே ரஞ்சித் டீமும் நாதனும் இவங்களை வளைச்சி பிடிச்சி எப்படியோ தப்பிச்சு ஓடிட்டானுங்க. அதனால் அருணாச்சலம் கேஸை போலீஸும் அலமு குடும்பமும் லேசில் விட மாட்டாங்க. தீவிரமாக தேடுறதால எப்படியும் நாம் மாட்டிக்குவோம்னு தெரிஞ்சதால் அருணாச்சலத்தை கொன்று எரிச்சிட்டோம்னு சொல்லிட்டா இதோட கேஸும் முடிஞ்சிடும், தேடுறதையும் நிறுத்திடுவாங்க என்கிற ஐடியாவில் தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. அப்போது அருணாச்சலத்தை கடத்தி வச்சிருக்கிறவங்களுக்கு வேறு எதுவும் பெரிய டிமாண்ட் இருக்கா? இந்த கடத்தல் கும்பலை ஏற்பாடு பண்ணினதே கேசவா. ஆனால் அருணாச்சலம் சாகலை என்பது நடந்த சம்பவங்கள்ல இருந்தே தெளிவாக தெரியுது. அருணாச்சலம் உயிரோட தான் இருக்கார் என்கிறத எப்படி கண்டுபிடிக்க போகிறா அலமு? போலீஸ் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க?
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.